ஒரு சூப்பரான ரவை அப்பம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கப் ரவை எடுத்துங்க. ஒரு கப் மைதா மாவு சேர்த்துங்க. முக்கால் கப் சர்க்கரை சேர்த்துங்க. சர்க்கரையோட பொடிச்ச ஏலக்காய் பொடி கால் ஸ்பூன் சேர்த்துங்க. ஒரு பிஞ்ச் ஆப்ப சோடா சேர்த்துங்க. தண்ணி கலந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது பத்து நிமிஷம் ஊறட்டும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு ரவை. இப்போது ஒரு பேன் வச்சு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடு ஏறினதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்பத்தை ஊற்றிக்கலாம். நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். ஆனால் ரவை அப்பம்.